Hi guys, bok choy, Chinese cabbage, bok choy, chilli, cherry tomato, edamame, carrot, onion, capsicum, beans. Okay, இதை வச்சு ஒரு சூப்பராக ஹெல்தியாக ஃபுட்டு ரெடி பண்ணப்பட noodles, hacking noodles. Thank you. सीधा सीधा रखना। Boil noodles. Okay.
இப்போது ஆயில் போட்டிருக்கு, ஃப்ரெஷ் ஆயில் ஒரு கடையில். ஆயில் நல்லா கொஞ்சம் சூடாகணும். ஆயில் நல்லா சூடாயிடுச்சுன்னா இன்னும் சூப்பராக நம்ம நூடுல்ஸ் ரெடி ஆகிடும். இதில் நம்ம கார்லிக் பண்ணோம், சாப் பண்ண கார்லிக் போட்டு இதை லைட்டாக சாட்டே பண்ணணும். இதில் நம்ம இன்னொன்று சில்லி சொல்லுவோம், ட்ரை சில்லி கூட நான் போடணும். ஓகே, ட்ரை சில்லி ஆனியனாக ரெண்டுமே சேர்த்து போட்டிருக்கு. ஆனியன் ட்ரை சில்லி ரெண்டுமே சேர்த்து நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணோம், நல்லா சாட்டே பண்ணோம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே. அப்புறம் நல்லா இதை ஆனியன் சில்லி கார்லிக் எல்லாமே நல்லா ஃப்ளேவர் வரும், சூப்பராக ஃப்ளேவர் வரும், வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் கூட இந்த நூடுல்ஸ் வீட்டிலே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எல்லாமே வெஜிடபிள், அள்ளி வெஜிடபிள் எல்லாமே போட்டிருக்கு. இதிலே தக்காளி கூட போட்டிருக்கு, செரி டமாட்டர் எல்லாமே சேர்த்து போட்டிருக்கு. இன்னும் ஸ்லோ ஃப்ளேம்லேயே நம்ம ஸ்லோலி குக் பண்ணோம். இந்த டிஷ் ரொம்ப ஹெல்தி, நீங்கள் கண்டிப்பாக வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதை நம்ம ஹோம்மேட் சில்லி பேஸ்ட்டு, இதை கூட நம்ம ஹோம்மேட் சில்லி பேஸ்ட் போட்டு இதை நல்லா சாட்டே பண்ணோம். இதை நல்லா சாட்டே பண்ணோன்னா இன்னும் சூப்பராக டேஸ்ட் கிடைக்கும். இன்னும் நம்ம வெஜிடபிள் எல்லாமே பச்சை இருக்குது, ரா வெஜிடபிள் இருக்குது. ஸோ கொஞ்சமாக தண்ணி போட்டு கொஞ்சம் இதை நல்லா குக் பண்ணோம். நல்லா குக் பண்ணோன்னா ஜஸ்ட்டு 3-4 மினிட்ஸ் குக் பண்ணோம். இதை நல்லா தண்ணி பாயில் ஆயிடுச்சு. அப்படி நம்ம வெஜிடபிள் ஓஸ்டர் சாஸ் இருக்குது. ஓஸ்டர் சாஸ் ரெண்டு கிடைக்கும், ஒரு வெஜ்லேயே ஒரு நான்வெஜ்லேயே. நான் வெஜ் யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக வெஜிடபிள் பிராத் பவுடர் சொல்லுவோம், ஆரோமேட்டிக் பவுடர், அதை கூட நான் சேர்த்து போட்டிருக்கேன். இதை போட்டோன்னா நல்லா டேஸ்ட் கிடைக்கும். நிறைய பேர்னா இந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டா, நூடுல்ஸில் இந்த மாதிரி பண்ணணும் அந்த மாதிரி பண்ணணும் யாருமே சொல்ல மாட்டா. ஏன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இந்த மாதிரி பண்ணணும் அப்படி பண்ணணும் சொல்லுவோம். அதனால நான் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதில் நம்ம கார்ன்ஃப்ளவர், சோயா சாஸ் எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணோம். அதிலே நம்ம பாயில் பண்ண நூடுல்ஸ் கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம். இந்த நூடுல்ஸ் நீங்கள் கண்டிப்பாக வீட்டிலே ட்ரை பண்ண பாருங்க. சூப்பி நூடுல்ஸ் மாதிரி இருக்கும், பட் சூப்பராக டேஸ்ட் இருக்கும். கொஞ்சம் ஸ்பைசியாக இருக்குது, சோயா ஃப்ளேவர் இருக்குது, எல்லாமே செம்மையாக இருக்குது. இந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக வீட்டிலே ட்ரை பண்ண பாருங்க. ஒரு இதில் நான் சாப் பண்ண ஸ்ப்ரிங் ஆனியன் கூட போட்டிருக்கு, இன்னும் நல்லா டேஸ்டியாக கிடைக்கும்.
இன்னும் லைட்டாக காரங்காக நான் கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் கூட போட்டிருக்கேன். இன்னும் வேறு லெவல் டேஸ்ட் கிடைக்கும். நீங்கள் வீட்டிலே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு பார்க்குதுன்னா நம்ம சேனலு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது நான் செஸ்மி ஆயில் போட்டிருக்கேன். இதான் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம உடம்புல வலிக்குன்னா இந்த ஆயில் சாப்பிட்டான்னா உடம்புல நல்லா ஆயிரும். இதை ஸோ ரொம்ப ரொம்ப ஹெல்தி இந்த ஆயிலு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆயிலு செம்மையாக இருக்குது. ஸோ இப்போது பாருங்கன்னா நம்ம நல்லா இதை கொதிக்க வைக்கணும். நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பிளேட்லேயே நம்ம சர்வ் பண்ண போகிறோம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூப்பி நூடுல்ஸ் மாதிரி தான், பட் சூப்பி நூடுல்ஸ் கிடையாது. இதை ஹாக்கிங் நூடுல்ஸு. இதே மாதிரி வீடியோ பார்க்குது நம்ம சேனலுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் பார்க்குது. அப்புறம் மறக்காமல் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி போங்க. ஃபைனலி நான் செஸ்மி சீட் போட்டிருக்கேன். ரொம்ப பார்க்குறது ரொம்ப அழகாக இருந்த நூடுல்ஸு. ஸோ கைஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக லைக், கமெண்ட், ஷேர் எல்லாமே பண்ணுங்கள். நம்ம இதே மாதிரி வீடியோக்கு நம்ம நெக்ஸ்ட் வீடியோலே பார்க்கலாம். என்ஜாய் பண்ணுங்கள், நல்லா சேஃப்டியாக இருக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோலேயே நம்ம பார்க்கலாம் கைஸ். ஓகே, உங்களுக்கு ஏதோ ரெக்கமெண்ட் இருக்குன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு இதே மாதிரி வீடியோ எடுத்துறேன். Okay guys, bye.